ஆ என் பேர் ஹரிபாஸ்கர்.
சரிண்ணா.
நான் கிருஷ்ணகிரிலேருந்து வரேன்.
ம்.
தீபாவளி அன்னைக்கு நான் வந்து கால் ஸ்லிப் ஆகி கீழே கொஞ்சம் அவ்வளோக்குள்ளே ரெண்டு டிஸ்க் வந்து கம்ப்ரஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் சொன்னாங்க.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க, பெட் ரெஸ்ட்டு.
ஆ.
ஆப்ரேஷன் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் பெட்டில் இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆ.
சரி, நான் மறுநாளே ஒருத்தர் தகவல் மூலமாக இங்கே வந்தேன்.
சரிங்க.
இங்கே வந்து இப்போ ஒரு மூணு நாள் தான் வந்தேன். மூணு நாள் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடுச்சு. இப்போ நான் டெய்லி பெங்களூர் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் காரில் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன்.
எதுக்கு?
ஆ டெய்லி போயிடுறேன், டெய்லி காரில் ஆஃபீஸ் போயிடுறேன்.
டெய்லி போயிட்டு டெய்லி வலியெல்லாம் இல்லை?
வரக்குள்ள என்னால் நடக்கவே முடியல. என்னால் அங்கே நடக்கவே முடியல.
ஆ. சரி.
பட் இப்போ நான் டெய்லி காரில் போயிட்டுருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணு நாள் தான் வந்தேன், மூணு நாள் எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாக போயிடுச்சு எனக்கு.
சரி, இது யூடியூப்பில் போடலாம்ல?
தாராளம் போடலாம்.
சரி.
நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேங்க.
எந்த ஊர்ண்ணா?
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, ஊத்தார் தாலுக்கா, படவனூர் ரயில்வே கேட்லேருந்து வரேங்க.
ஆ. ஆ. சரிண்ணா.
எனக்கு க மூட்டு வலி.
சரி.
டாக்டர்கிட்ட போனதுக்கு, தருமபுரியில் போனதுக்கு அவங்க நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க.
சரி.
அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் பார்த்து ஐயா பற்றி வந்தது, யோகா பண்ணது.
ஆ. ஆ. சரி.
ஃபஸ்ட் டைம் வந்தேன், நேற்று வந்தேன்.
ஆ.
பாதி வலி எனக்கு குறைஞ்சிருச்சு.
ஆ.
இன்றைக்கி வந்தேன், பாதி வலி குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்குது. இது மாதிரி மேலும் ஆ ஆ நல்லாயிருக்கு.
நேற்று பாதி, இன்னைக்கு பாதி, அதாவது முழுசாக நல்லாயிடுச்சு.
ஆ, முழுசா நல்லாயிருச்சு.
ஆ.
இது மாதிரி எல்லாருக்கும் பண்ணி சிறப்பாக எல்லாத்துக்கும் கஷ்டத்தை நல்லா பண்ணணுன்றது தான்.
ஆ. இப்போ நல்லா இருக்கா? கால் வலியெல்லாம் இல்லை?
ஆ, இப்போ நல்லா இருக்குது. ஆ, இப்போ நல்லா இருக்குது.
சரி, இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ, போடலாம், அதில் ஒன்றும் இல்லை.
சரி.